பாருங்கள், நாங்கள் திருத்தணி வந்துருக்கோம் எல்லோரும். நாங்கள் இங்கே பாருங்கள், நிறையா கார் வந்துது பாருங்கள். வார வாரம் வந்துடுறது தான் எப்படின்னா ஒன்று. சூப்பராக திருத்தணி கோயில் பாருங்கள். நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு ஒன்றா வந்துடுவோம் பாருங்கள். என் தம்பி, எங்கள் வீட்டுக்காரம்மா, எங்கள் தங்கி ஒய்ஃபு, என் கேங்கே பாருங்கள். இது சாப்பிடுங்க எல்லாம் ஜூஸ். இது வந்து எங்கள் தங்கச்சி பொண்ணு ஜூஸ் குடிச்சிங்க. இது அவங்க எல்லாரும் கூட
Story Instagram.
Okay.
Instagram story.
பாருங்க, ஒன்று காலையிலேருந்து குடிச்சது குடிச்சபடியே இருக்குதுங்க. கேப் இல்லாமல் சாப்பிட்டுக்குதுங்க. 5 நிமிஷம் கேப் இல்லை. நம்ம அரி பாருங்க, வேஸ்ட் ஷர்ட்லாம் சாப்பிட்டு பொம்முங்கிறார் பாருங்க.
இப்போ ஆரம்பிக்க போறேங்க. இப்போ ஆரம்பிக்க.
இது எங்கள் தங்கச்சி பொண்ணு குடிச்சது குடிச்சபடியே இருக்குது, கேப்பே கிடையாது.
எங்களுக்கு கலர் கொடுங்க.
இது எங்கள் வீட்டுக்கார அம்மா சாப்பிட்டது சாப்பிட்டபடியே இருக்குது, கொஞ்ச நேரம் கேப் கிடையாது.
எங்க பாருங்க, சித்தப்பா சித்தப்பா குடிடி சித்தப்பா குச்சதுலன்னு குச்சுங்கிறாரு.
இது எங்கள் தங்கச்சி, அது குடிச்சது குடிச்சபடியே இருக்குது, அது கூட கேப் இல்லாமல் குடிச்சிங்குது.
அங்க எங்க சித்தி சித்தி சித்திக்கிறாங்க பாருங்க அங்க.
இது என் பொண்ணு, இது குடிச்சது குடிச்சபடியே இருக்குது, மாறி மாறி குடிச்சிங்குது.
உங்களுக்கு என்ன வேணுங்க? கலர் வேணுமா? பன்னீர் சோடா என்ன வேணும்?
கலர் வேணும் என்ன ஒன்று கேளு, என்ன ஒன்று
காசு நாங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு என்ன இது கொரியர் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டுமா சொல்லுங்க.
என்ன
கொரியர் போட்டு அனுப்பிச்சி விட்டுறோம். உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
கலர் ஒன்று கேளு, அவங்களுக்கு என்ன ஒன்று கேளு. கலரா ஜூஸா என்ன வர மாதிரி
கலரா பன்னீரா சோடாவா எதனா என்ன வேணும்? வாட்டர் can எடுத்துக்கிறீங்களா? வாட்டர் can நல்லா இருக்குதுங்க, எடுத்துக்கோங்க. இதுக்கு ஆரஞ்சு எடுத்துக்கோங்க.
நம்ம அப்பு பையன் அவர், இவர் வந்து குடிச்சது குடிச்சபடியே கேப் விடாம வச்சுக்கிறாரு.
1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 5 5 கலரு
10ங்க சொல்ல போனா.
10 குச்சிக்கு தான் இருங்க.
கலர் நீங்களே குடிங்க, வேணாங்க எனக்கு.
ஏங்க இது இந்த ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் இந்த ரெண்டு நாங்கள் ரெண்டு பேர்ல யாருங்க நல்லா இருக்கிறேன் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
யார் நல்லா இருக்கிற பாருங்க,
யார் நல்லா இருக்கிறேன்? ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போத்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமாம்
எல்லாம் வேஸ்ட்டு போட்டு இப்போ பாருங்க நல்லா இருக்குதா பாருங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குதுன்னு பார்த்தா பாருங்க
தமிழ்நாட்டு மண்ணா.
பா, நானும் தமிழ்நாடு தான் பா. அது பா, அது மழை தூக்க முடியாதுப்பா.
பாருங்க, தூக்க முடியாதா பாருங்க. சார் வாணிப்புட்ட ராபர்ட் சார்.
இதோ
ஓகே,
கலர் போட்டாங்கப்பா. அவங்க என்னங்க வேணும் உங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க கடைசி.
இந்த கலர்ல எது வேணாலும் சொல்லுங்க. வந்தா இந்த ஆண்டி கிட்ட வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும். ஸ்வீட்டா சால்ட்டா?
எல்லாம் வந்து இந்த எடு, கரெக்டாக எடு, திருப்பி திருப்பி எடுக்கக்கூடாது. கட் பண்ணு, கட் பண்ணு, ஃபர்ஸ்ட்லேருந்து எடு. பாருங்கிறாங்க.
எல்லாம் அரோகரா அரோகரா.
திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு ஓஹரா. ஆனால் அது மாதிரி
போங்க
ஒருத்தன் 1 கிலோ போட்டுக்கிறான் சைக்கிள் சரி, 1 கிலோ போட்டான்.
டாப்ரே.
சார் வணக்கம் sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமாக ஆட்டோ வந்து பாருங்க. இதை பார்த்தினாக்கா ஒரு சின்ன சின்ன வியாபாரத்துக்கு, ஒரு தக்காளி வியாபாரம், ஒரு வெங்காய வியாபாரம், ரெண்டாவது பார்த்தினாக்கா ஒரு மிடில் ஃபேமிலி, காசே இல்லை, எந்த வருமானமும் இல்லை என்கிட்ட அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி எடுத்து போனால் செம்மையாக இருக்கும். 2021 மாடலு, ஒரே ஓனரு, வண்டி செம்மையாக இருக்கா. எஃப்சி இருக்குது ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது, 2 ஓனரு, சூப்பராக இருக்க வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. நிறைய பேர் போட்டுதான். இது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள், எல்லாமே கரண்டில் இருக்குது வண்டி, தரமான வண்டி, அசத்தலான வண்டி, சூப்பராக சார் வண்டி, விட்டுறாதீங்க. சரியான வண்டி சார், சூப்பராக வண்டி, விட்டுறாதீங்க. வண்டினா வண்டி, 4 டயரு, சஸ்பென்சரு சார். இது வந்து எல்லாத்துக்கும் வந்து மொத்தத்துக்கு ஆட்டோக்கு 3 வீல் தான் வரும், 4 வீல் வருது. எப்படி சொல்லலாம், நான் ஒரு வீலு. அட்டகாசமாக வண்டி வருங்க, விட்டுறாதீங்க. தெளிவாக இருக்க வண்டி, செம்மையாக சார் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். அதே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே 2 2 வருஷமா சார். இது பாருங்க, நான் சொல்கிறத விட ஒரு கஷ்டம் விட்டுட்டு போயிடாரு, அவர் எல்லா டீட்டெயிலும் சொல்லுவார். ஐயா தான் வண்டி, இவர் சொல்லுவார் டீட்டெயில் சொல்லு.
2 வருஷம் எஃப்சி, 10ஆம் மாதம் வரல இன்சூரன்ஸ் இருக்குது, பொல்யூஷன் ஒரு வருஷம், எல்லாம் கரண்டில் இருக்குது. சரிங்களா?
என்ன ரேட் சொல்கிறீங்க நீங்கள் ஃபைனல்? நீங்கள்
2.25 சொல்கிறேன், பார்த்து எதனா கம்மி ஜாஸ்தி முடிச்சு விட்டுரு.
2.25 ரூபா சொல்கிறாரு அவர். கிட்ட வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு எடுத்தாரு நான். ஏன்னா நம்ம படதே கஷ்டப்பட்டு கஸ்டமர் வியாபாரம் தான். ரொம்ப வந்து அவருடைய குடும்ப சூழ்நிலைக்கோசம் வண்டி வச்சுருந்தாரு. நல்ல வண்டி. நீங்கள் மார்க்கெட்டு பார்த்தா, நீங்கள் மார்க்கெட் எவ்வளோ நான் 3 ரூபா 3000 3 ரூபா 3000 போய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
3 ரூபா வரும். BS6
கிட்ட வாங்க, கண்டிப்பாக தராது. ஸ்டார்ட் பண்ணி காட்டு. உட்காரு, உள்ள உட்காரு.
ஃபேன் ஹீட்டர் ஆஃப் ஆகிட்டு தான் பண்ணணும்.
இது வந்து ஹீட்டர் ஆஃப் பண்ண பிறகு தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஹீட்டர் டைப்
இரும்பு தொட்டி எல்லாம் இரும்பு தான்.
மொத்தமாக இரும்பு சூப்பராக போட்டு புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, ஒன்றுமே வராது. இது எங்கே
எது இதுதானே? அதுதானே BS6 தான்.
நல்லா இருக்கும் வண்டி. பாருங்க பாருங்க, இது இரும்பு தொட்டி. நான் வண்டி ஓட்டி காட்டுறேன் பாருங்க. சரவணா கார் தான் ஓட்டினேன், இப்போ ஆட்டோ ஓட்டி காட்ட போறேன் பாருங்க. பாருங்க, ரொம்ப நாளாக ஆட்டோ ஓட்டணும், ஆட்டோ ஓட்டணும்.
சூப்பராக சார் வண்டி ஓடுறதுக்கு. விட்றாதீங்க, நல்லா இருக்கு சார் வண்டி ஓடுறதுக்கு, அருமையாக இருக்கும். இந்த சின்ன சின்ன வியாபாரிகளை எடுத்து போது நல்லா இருக்கும். நீங்கள் எடுக்கலாம் கண்டிப்பாக நான் எடுத்துக்குவேன். ஏன்னா நானும் தக்காளி வெங்காயம் விற்கலான்னு ஆசைப்பட்டேன். நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும். இந்த வண்டியில் சில்லுன்னு வராது. டோர் திறந்து விட்டா செம்ம ஜம்முன்னு ஒரு ஏசி காற்றுமே வரும். நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க. நன்றி, வணக்கம் சார். இப்போ வந்து மணி 6 மணிக்கு 6:30 மணிக்கு தான் வந்து ஓப்பனு. அதனால் சீக்கிரம் வந்ததுனால எல்லோ ஜனம் பாருங்க. மண்டபத்தில் வாங்கிக்கிறாங்க, நிறைய ஜனம் பாருங்க. இப்போ
வராதுடா, அது விளையாட முடியாதுடா.
எவ்வளோ ஜனம் பாருங்க. எங்கே இருந்தாலும் எல்லாரும் வராங்க, வாங்கிக்கிறாங்க பாருங்க.
வராதுடா அது.
எவ்வளோ ஜனம் போகிறான்
அம்மா பாக்க சொல்லுமா அவனை.
பாருங்க, எல்லாம் கும்பலாக வாங்கிக்கிறாங்க பாருங்க. சக்கரை பொங்கல் விநாயகர் கூட தராங்க பாருங்க. சூப்பராக சக்கரை பொங்கல் லைனில் நின்று வாங்கி போகிறாங்க எல்லாருமே. நீ வாங்கிட்டியாம்மா சக்கரை பொங்கலை? வாங்கிட்டியா? இன்னொரு ரவுண்டு வாங்கிட்டு வந்துடா போய்யா. சரி, சக்கரை பொங்கல் தராங்க பாருங்க, வாங்கிட்டு போய் வாங்கிக்கோ. இவங்களாம் எங்கள் அம்மா
செகண்ட் டைம்.
பாருங்க, எங்கள் அம்மா சாப்பிட்றாங்க பாரு சக்கரை பொங்கல். அடுத்த ரவுண்டு சக்கரை பொங்கல் போய் நிற்குது. சூப்பராக நான் கோயில் அருமையாக பாருங்கண்ணா. எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் போகிறாங்க பாருங்க எல்லாம் உள்ள நம்ம ஜனம்.
பெரியம்மா பின்னாடி குரங்கு.
நுழைவாயில் கோபுரம் அது பாருங்க. என்ட்ரன்ஸு வந்து சுற்றி போகிற இடம். ஏன்
ரெண்டு பையனும் நாங்க தான் சாமி
சரி ரைட். சுற்றி போட்டு இருந்தா எல்லாம் சுற்றி போகிற இடம். இதெல்லாம் எப்படியாப்பட்ட டிஸ்ட்ரிக்ட்லாம் சுற்றி போட்டுக்கலாம். கீழ் படிக்கட்டு இது. அது வந்து பிரசாத நிலையம். எல்லாம் பிரசாதம் பண்ணுறாங்க. இது வந்து இது பிரசாத கூடம், விற்பனை நிலையம். இது வந்து எல்லாமே சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், புளியோதரை எல்லாமே. இது வந்து மேலே போகுது. இந்தா நீ போயிட்டு வாங்கினாங்க, போய் போங்க.